உட்காந்துருங்க அண்ணே, சப்ஸ்டியூட் உட்காந்துருங்க. Okay, your time start now. சமயத்திலே 9வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை பூமிநாதன் ஜோதிராமர் அவர்கள் சார்பாக மதுரை மாநகரின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மேலூர் நகருக்கு அருகாமையில் உள்ள பதினெட்டாங்குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி அவரது ஐயனார் காலை.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வல்லம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் அதே மதுரை மாவட்டம் ஆணையூர் ஸ்ரீ மந்தையம்மன் கருப்பசாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
இல்லை அறிவு மிக்க வீரர்களா?
பெண்கள் கொலவையிட்டால் காளையும் சதறாட,
ஆண்கள் விசில் அடித்தால் மாட்டுப்பிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா,
இல்லை ஆண்களில் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகு என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினர் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா, அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், இல்லை சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
இல்லை அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை எட்டி படுத்திட ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா,
இல்லை யார் அறிவு கண்ட 9 வீரர்களா?
நான் கிளறும் இரண்டு கொம்புகளா, மண்ணெடுத்து கைதைக்கும் 18 கைகளா?
இல்லை என்னை
சிட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
அடுத்த சுற்று நிகழ்ச்சிகளை மதுரை மாவட்டம் மேலூர்
மேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது காரி காளை
அந்த காலை எதிர்கொள்வதற்காக சின்னம்பட்டி முத்தாளம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூலவன் நண்பர்கள்.
ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கண்ணே, விரைந்து உள்ள வந்துருங்க.
சீட்டு அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
இல்லை சிறப்பு மிக்க வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
இல்லை அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்க நெருங்கி விட்டனா.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
இல்லை சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
இல்லை அறிவுமிக்க வீரர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஹரிஸ் டிராவல்ஸினுடைய உரிமையாளர் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன், தென்னகத்தின் இளவரசர், இளைஞர்கள் எழுச்சி நாயகர், எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன், பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் ஹரிஸ் டிராவல்ஸ் உரிமையாளர் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா? இல்லை அறிவுமிக்க வீரர்களா?
ஒரு காளையா,
இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா,
இல்லை அருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா,
இல்லை ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டி
ஆட்ட விட்டு தாவ விட்டு ரசிப்பது வாடி மஞ்சு வீரட்டு
என ஒரே நோக்கத்தோடு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட மேலூருக்கு அருகாமை இருக்கின்ற 18ஆம் கோடி சுப்புராஜ் தேவரது நேதாஜி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காலையினை நாங்கள் எப்படி மடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் அதே மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
ஆணையூர் ஸ்ரீ மந்தையம்மன் கருப்பசாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே வெல்வது யார்?
மாடுபிடி வீரர்களை மாட்டின் உரிமையாளர்களை காலை கிளம்பிட்டோடு சரியாக 5 நிமிடங்களுக்கு.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமவர்க்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவேற்றாதா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலூர் மருது துணையோடு MFC Marudhu friends club சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அதனை சிறப்பு பரிசுகளை பெறுவர் காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா? இல்லை அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
இல்லை 9 வீரர்களா?
பெண்கள் கொலவையிட்டால் காளையும் சதுராடு.
ஆண்கள் விசில் அடித்தால் மாட்டுப்பிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா?
இல்லை ஆண்களில் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுக என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினர் ஒக்க குரல் கேட்டு ஆடு மாட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே பொழுது வரக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
நாடு ஓற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டா.
மூத்தோர் முன்னிற்க,
இளையோர் கைகோர்க்க வரலாறு பேச வைத்த அத்துணை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கா
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தைகளுக்கு
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மேலூர் மருது துணையுடைய MFC Marudhu friends club நண்பர்கள் சார்பாக 101 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஹரிஷ் டிராவல்ஸ் உரிமையாளர் மூர்த்தி அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அதுனை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவது காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
இல்லை அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
இல்லை 9 வீரர்களா? இல்லை கருமை நிற நாயகனா?
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண்ணள்ளி கைதேத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே உன் வீரம் கொண்டு விளையாடி வீரம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்பு நேர்மைக்கு விகுத்தாடி இளம் குத்தி மண் தூவும் தெய்வ அருள்வாக்கு தீயத்தீடா காலையா
இல்லை காளையர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமை இருக்கின்ற காமாட்சிபுரம் நாகராஜ் அவர்கள் காலை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சின்னம்பட்டி முத்தாளம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூலவாள் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பெண்கள் கொலவையிட்டால் காலையும் சதறாடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாட்டுப்பிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா?
இல்லை ஆண்களில் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவர் காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
இல்லை சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா,
இல்லை அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா,
இல்லை 9 வீரர்களா?
கட்டுழல் மேனியா,
இல்லை கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா,
இல்லை ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்கள் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை எட்டுப்படுத்திட ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா,
இல்லை ஆறு அறிவு கொண்ட 9 வீரர்களா?
அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்,
வெல்ல போவது யார் என
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
பெண்கள் கொலவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசில் அடித்தால் மாட்டுப்பிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா?
இல்லை ஆண்களில் விசில் சத்தமா?
ஒரு சத்தம் நல்ல ஜோர வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. காலையும்
காளையினுடைய உரிமையாளர்களே, மாடுபுடி வீரர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
தற்சமயத்திலே 9வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வல வந்து கொண்டிருக்கின்ற வீரர் காலை
மதுரை மாவட்டம்
பூமிநாதன் ஜோதி ராமர் அவர்கள் சார்பாக மதுரை மாநகரின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மேலூர் நகருக்கு அருகாமையுள்ள பதினெட்டாங்குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி அவரது ஐயனார் காலை மிக துட்டிப்புடன் வல வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய தீர்மான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகர் பாண்டிய மன்னனின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட ஆணையூர் மந்தையம்மன் துணையோடு கருப்பசாமி குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமை இருக்கின்ற காமாட்சிபுரம் நாகராஜ் அவர்கள் காலை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை களம்பதிப்பதற்காக முனியாண்டி முத்திருளாயி கனகராஜ் பொதுவராஜ் குடும்பத்தார்கள் சார்பாக
மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமை இருக்கின்ற
காமாட்சிபுரம் நாகராஜ அவரது காரி காளை அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்ட சின்னப்பட்டி முத்தாளம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூலவாள் நண்பர் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேய்க்கும் 18 கைகளா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகு என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினர் ஒக்க குரல் கேட்டு ஆடு மாட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் நெறிஞ்சிப்பட்டி மண்ணிலே தெய்வேந்திர குல வேளாளர் உறவின் முறைக்கு தனித்து பாத்தியப்பட்ட அருள்மிகு காளியம்மன் முனியப்ப சுவாமி மற்றும் சந்திவெளி மரிச்சியம்மன் கோவிலுடைய சித்திரை உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
சார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை,
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பூமிநாதன் ஜோதி ராமர் சார்பாக மதுரை மாவட்ட பதினெட்டாங்குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி அவரது ஐயனார் காளை
அந்த காலை எப்படி மடக்கிய திருமண ஒரே நோக்கத்தோடு கடவுளை தொட்டு வணங்கி
கலராடை உடை அணிந்து
கண்கள் சிவக்க கைகாலம்பு படைக்க
எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப வான்முகம் பார்த்து
வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே மதுரைக்கெல்லாம் அரசியாக விளங்கி கொண்டிருக்கின்ற மதுரை மங்கையர் கரசியின் புகழை நிலை நாட்டிட
என் நேரமும் அன்னை கிளியை கையில் ஏந்தியபடி நித்தமாடி கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் ஆணையூர் மந்தையம்மன் துணையோடு கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே வெல்வது யார்?
வெல்ல போவது யாரென்று பொறுத்திருந்து பார்ப்ப ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
காது வெறிக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, நினைப்பவர்க்கு நன்கு உரைக்க,
தொடுவோம் குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடுநடுங்க,
குற்றால அருவியும் சிலு சிலிர்க்க, உழவன் வளர்த்த காளையும் பதித்த உரலையே நடுநடுங்க வைக்க,
மண்ணாட்சி கொண்ட தரக நாட்டின் புகழை நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்ட பதினெட்டாங்குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி அவரது ஐயனார் காளை மிக துட்டிப்புடன் வாழ வந்து கொண்டிருக்கின்ற கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு வருவதற்கு காளையும் சிறந்த காளை. மாட்டின் உரிமையாளரே மாடு முடிவர் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
அப்போ சத்திரப்பட்டி மருதுபாண்டி குழு வீரர்கள் வந்த வாகனத்துடைய டிரைவர் வண்டிக்கு வருகிறான். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா?
நாளைய வரலாறு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கிடாமட்டு கிடாதற்கை அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கிடாத்திருக்கை மகாலிங்கம் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவது காலையும் சிறந்த காலை.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடம்.
பெண்கள் கொலவையிட்டால் காலையும் சதறாடும்.
ஒரு குளவு போட மாட்டாங்க, நீ ஏன்டா குளவு போடுன்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவுள்ள 9 வீரர்களா?
மண் கிளறும் 2 கொம்புகளா,
மண்ணெடுத்து கைதைக்கும் 18 கைகளா?
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமல்ல போய் சப்ஜூட் ஆரவாரம் பண்ணாதீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவுள்ள 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்க, வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடிங்க, கைதட்டுங்க, வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர். சீட்டி அடிங்க, கைதட்டுங்க, வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. ஆணையூர் மந்தையம்மன் துணையோடு கருப்பசாமி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடி கடைசி சில நிமிடங்களை வெற்றி வாய்ப்பை நழுவ விட்ட மதுரை மாவட்டம்.